வேற எதனா கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்னா சொல்றேங்க.
நல்லாவே இல்ல, லூசு மாதிரி இருக்கான்.
லுசு
மாதிரி.
என்னக்கா
அப்ப நம்ம
Hi guys, welcome to Sudan Atti.
துரை பேசுதுடா.
பேசுறானா?
பேசிட்டாரா?
எவ்வளவு சந்தோஷம் வேற ஆண்டி மூஞ்சில. வாயை திறக்க மாட்டாள் ஆண்டி.
ஆமா ஆமா சுரேஷ் பேசவே மாட்டார்.
பாரு, இப்போ வீடியோ அது ஃபர்ஸ்ட் வீடியோ நல்லா அமைதியாக இருந்தது. செகண்ட் வீடியோ கிடையாது.
இனிமேலாம் அவன் தைரியமா
அங்க பார்த்து பேசுறா, என்ன பார்த்து பேசிக்கிட்டு இருக்க?
ஏதோ ஒன்று.
அங்க பார்த்து பேச வைக்கோ.
ஸோ அட்டியோ ஃபேமிலி வந்து மர்ஜ் ஆகி guess the song challenge பண்ண போகிறோம் இப்போ.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
இதில் இப்போ யாரெல்லாம் டீம் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அம்மாவும் சுரேஷோ ஒரு டீமு, அரியும் அக்காவும் டீமு.
ஜெயிச்சிருவோம் ஆண்டி.
அப்ப நீங்க
நான் தான் வந்து ரெஃப்ரி.
ஜெயிச்சிருவான்.
நான் மற்ற ரெஃபரி மாதிரி கிடையாது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
guess the song எப்படி சுரேஷ்? எப்படி அதுதான் கேக்குறேன், எப்படி?
எப்படி
சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
அத சொல்ற ஆரம்பிச்சிரா வீடியோ.
அதை மொத்தம் 2 ரவுண்டு ஓகே. மூணாவது ரவுண்ட் டோட்டலாக யாருமே இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஈஸியாக தான் இருக்கும் ஓகே. 2 செகண்ட் தான். பாடி படம் பேர் சொல்லணும்.
படம் பேரா?
நான் தான் அடிச்சேன்.
சரி சொல்லி.
துளி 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 மழையாய் வந்தாலே
இதுக்கு 5 செகண்டா?
ஐயோ பசர், படம்
கண்டுபிடிச்சாச்சு ஆண்டி.
படம் பேர் என்ன
பேர் சொல்லுப்பா.
பையா ரெண்டு அக்கௌஸ்டிக்ல கண்டுபிடிச்சிடலாம்.
புது வெள்ளை மலை
போட்டேன். பார், ரோஜா.
நான் அந்த இதோட அம்மி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா.
ரோஜா படம் பேரு.
அதான் சொன்னல.
ஏ படம் பேர்லாம் கேட்க வேண்டிய
அதான் சொல்லணும்.
சொல்லணும், சொல்லணும்.
என்ன ரூல்ஸ் கேட்கலையா நீ?
நான்லாம் எந்த படமும் பார்த்தது இல்ல, எனக்கெல்லாம் தெரியாது.
அப்புறம் பையன் சொன்னேன்.
அது அந்த தமன்னாக்காக பார்த்தது.
ஓடி போயிரு. ரோஜா படம் பேரு.
இடு
எடுத்தோன்னு பாட்டு.
கருமம்.
அவன காப்பிரைட் வரும்போது பாரு.
ஓகே, வா வா.
சும்மா இஞ்சி
ஆ
இஞ்சி இடுப்பு கிழக்கு கேக்குதா?
சூர்யா song அதான் சிங்கம் தளபதி ராடி தளபதி.
அடி ராக்கம்மா கைய தட்டு
ஆண்டி ஆண்டி கண்டுபிடிச்சிட்டாங்க.
அஞ்சலி
தனத்தந்த.
தென்றல் வந்து தீண்டும்.
தீண்டும் போது என்ன
ஏ
அவன்தான்.
அவ்வளவுதான்.
இல்ல சாங்கோட டூடே பாடணும்.
ஏ அது அது
என்னடா பாடணும்?
அவன் அந்த டியூன் போட்டோன்னு அப்படியே ஒரு குஷியா எடுத்துடா.
பெரிய music director கையாட்டம்
ஆண்டி தான் பேசுவாரு.
அவனை தனியா கேட்டு பார்த்து.
ரெடியா?
கேட்டுக்கிட்டான். போட நான் பார்க்கல, நான் பார்க்கல.
அவன் பார்த்துட்டான். வேற பாட்டு வேற பாட்டு பார்த்து ஏ அவன் பார்த்துட்டான்டா.
ரெடி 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 ரெடி.
டேய் நான் பார்க்கலடா.
இங்க வேற எப்படி தெரியுமா பார்த்தான்? அப்படி பார்த்தான், சத்தியமா பார்த்தான்.
டேய் என் மேல சத்தியம் அவன் தான் சொல்றான், நான் கேக்குறேன்.
ஆக்சன் ரிப்ளை வாடா. அவன் பார்த்தானா இல்லையா நமக்கு தெரியும்டா.
பார்த்தா
இல்லடா,
ஏய் இல்லடா, அவன் இங்க பார்த்து பேசிட்டு இருந்தான்.
ஏ அவனை நான் பார்த்துட்டே இருக்கேங்க.
நீ ஏன் அவனை பாக்குற?
சத்தியமா நான் பார்க்கல. ஓடுற நதியில உள்ள நதிக்குள்ள.
ஆமா நிலா அது போனது நாயகன் நாயகன்
ஐயோ ஐயோ, ஸ்டார்டிங் சொல்ல வரேன் நானு.
வேற மாதிரி நாயகன்
படம் பேர், படம் பேரு.
நாயகன்.
சரி ஓகே.
சூப்பர் ஆண்டி வின்னு.
பாரு, ஏதோ ரெடிலாம் பண்ணி வச்சிருக்கான்.
அது ஒண்ணு தெரியுது நல்லா.
டேய்
ஆமா, நல்லா தெரியுது அது.
நான் எடுக்க கூடாது. நான் தான் பாரு guess.
இங்க இருந்து
பாரு
BBLY
இதான் ரவுண்ட்.
நல்லா தெரியுது மாப்பி.
இந்த ரவுண்ட் எப்படின்னா வந்து நான் பாடுவேன், நீங்க கண்டுபிடிக்கணும் அதை.
அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி
இவன் பேசினாலே கண்டுபிடிக்க முடியாது, இதுல பாருன்றானே.
உங்க பையன் பாடி பார்த்தது இல்லையே.
ராகத்தோட பாடுவியா?
இல்ல இப்போ எக்ஸாம்பிள் இல்ல
பாடணும்னு நினைச்சாலும் அது வராது, கவலைப்படாத நீ.
இப்போ எக்ஸாம்பிள் பாடுறேன் பாரு. ரீடிங்ஸா did not climb, ட்ரிங்க்ஸா கிளைம்பிங்.
டேய் ஒண்ணுமே புரியலடா நீ
நினைச்சேன்டா.
ரீடிங்ஸா
வெயிட் பண்ண,
பேசுறது.
இது பேர் பாட்டாங்க.
இது வந்து நான் இங்கிலீஷ்ல எழுதியிருக்கேன், நீங்க தமிழ்ல பாடணும்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ரவுண்ட் 2.
சீக்கிரம் சீக்கிரம், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
படிச்சு பாரு.
அதான் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
நான் தான் சொன்னேன்.
இல்ல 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 இல்ல, அது சும்மா ஒரு
இது வந்து
நாங்க பாடிட்டோமே.
எக்ஸாம்பிள் எழுதி வச்சிருக்கான்.
இது சும்மா ஒரு ட்ரையல் தான். அது இது பாயிண்ட்ஸ்லாம் கிடையாது, ஈஸியா இருக்கும் அது, அவ்வளோதான்.
நம்மளுக்கு புரியறதுக்காக எழுதி வச்சிருக்கான்.
இப்படிதான் அடிச்சுக்கணும்னு சொல்றேன்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒண்ணு யார்
ஆமா, இவன் அவனுக்கு தெரிஞ்ச பாட்டு எழுதி வச்சிருப்பான்டி அவன்.
எங்க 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 நான் தான் பாடணும், நான் தான் பாடுவேன்,
அவன் தான் பாடுவான். அது படிப்பான்.
ஏ அது பாடுறான்னு மட்டும் சொல்லாதடா.
படிப்ப
படிப்பேன்.
அதுக்கு நானே பார்த்து சொல்லிடுவேன்ல.
As me, as me, as A S, as me,
Asha ஆஸ்கா
Ask me.
இந்த விடுங்கடா.
as me, I am, I was. First line. In the middle can you came.
Can you tell?
Can you கேம்னு ஒரு வார்த்தையே இல்லடா.
Tamil translate பண்ண பாட்டா. Third line as any you was.
எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா.
ஹனி ஹனி தேன்.
தேனு.
Honey then. In the distance you stop.
கண்டுபிடிச்சியா? கண்டுபிடிச்சியா?
Why girl, why girl.
பெண்ணே பெண்ணே.
ஒய் ஏன் பெண்ணே, ஏன் பெண்ணே, ஒய் கேர்ள்னா ஏன் தானே, ஏன் பெண்.
Honey, தேன்.
டேய் இது ரவுண்ட் இல்ல, டீம்ல இல்ல, எல்லாரும் சேர்ந்து கண்டுபிடிக்கிறோம்.
இது தீபிகா.
டிஸ்கஸ் பண்ணுங்க.
கஷ்டமா இருக்கு.
இவனா இவன் எனக்கு இவன் இந்த கேம்னா எனக்கு பிடிக்கவே இல்லை.
போட்டா என்ன இது? நீ கூறி.
போ
போங்க எல்லாரும்.
போ, என்னால கண்டுபிடிக்க முடியல. நான் ஏன் கஷ்டப்பட்டு யோசிக்கணும்?
நானாக நான் இருந்தேன், நடுவுல வந்து பொட்ட தேனாக நீ இருந்த தேவதையன்.
ஐயோ ஆமாக்கா.
ஏண்டி?
ஏண்டி
வைகல்.
ஒய் கேர்ளா?
ஆமா.
Ask me I am I was.
Actually அவன் சொல்லும் போது இவன் தான்டா ஏன் பெண்ணே, நான் கூட டி நான் சொன்னேன்டா.
உங்களை கன்ஃபியூஸ் பண்ண
நான் டி சொன்னேன்.
சுரேஷ் எப்படி சுரேஷ் கண்டுபிடிச்ச?
வீடியோட கடைசியில சொல்றேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
ஹரி எடுத்து கொடுத்துட்டானா?
Looking at her face.
முடிஞ்சு போச்சு. அவள் முகத்தை பார்த்தேன். அப்படியே translate.
I was stumble.
I was stumbled.
ஏய் ஈஸியா இருக்கக்கூடாது.
Shadow little root.
Shadow little root.
You country brute அந்த மாதிரி இருக்குடா.
ஷேடோ லிட்டில் குட்டா.
Brute brute root root வேறு.
I will become a living statue. Living statue. Statue.
திருப்பி படி.
Looking at her face.
உன் முகத்தை பார்க்கவே
இல்ல.
ஆ படி படி படி.
ஆமா, ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை போடுறீங்க.
என் பார்வையால் மனதை.
நானும் கன்ஃபியூஸ். அதெல்லாம் இல்ல, சூ டைவர்ட் ஆகாதீங்க.
Looking at her face I was stumble.
அதான் அதை.
Shadow little root I will become a living statue. சரி, ஒரு க்ளூ தரேன். சிவகார்த்திகேயன் படம்.
அது அப்படியே தெரிஞ்ச மாதிரியே
ஏய் அதான்டா,
நீங்க டென்ஷன் தான் ஏத்துறீங்க, போங்க அப்படி.
அதான் இந்த படம் வி வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல வருமே.
படி படி படி.
வேற என்ன சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் சான்ஸ் கொடுப்பேன். அப்புறம் தப்பா சொன்னா அவுட் ஆயிருவீங்க. அனிருத் கம்போஸ் பண்ணது.
ஏண்டா சிவகார்த்திகேயனுக்கு அனிருத் தானே கம்போஸ் பண்ணது?
இவன் எடுத்தா எல்லாமே அனிருத் தான் கம்போஸ் பண்ணிட்டு இருக்காரு.
யாரோ பைத்தியக்காரன்.
சரி, okay. So baby don't you break my heart.
So baby don't you. அதான் ஏய் அது இந்த பாட்டுடா.
அவள் முகம் பார்த்து நான் இங்கு தடுமாறினேன்.
அவன் பாடிட்டான். ஏய் இல்ல அவன் பாடிட்டான் ஆக்சுவலி. அந்த லைன் வந்துடுச்சு.
அதான் சொல்ல லைன் சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்க.
ஏண்டா அதுவே இங்கிலீஷ்ல இருக்கு, அதை தமிழ்ல மாத்திருக்கணும்.
அது இங்கிலீஷா இருக்கு. ஆமா,
ஏடா சோ பேபி அதையே பாடிட்டேடா. ஏய், இது கணக்கே கிடையாது.
அவுட். அது இது கவுண்ட் கிடையாது.
என் அன்பே என் இதயத்தை நீ உடைத்தாய் அப்படின்னு மாத்திருக்கணும் அது அதுல.
என்ன கணக்கு வேறு?
இது கணக்கே கிடையாது.
இது அந்த சிவகார்த்திகேயன். ஏய் நோ, இது count கிடையாது.
So baby don't break my heart இப்படி சொன்ன மட்டும் கண்டுபிடிக்க முடியாதா? ஃபால்ட் இது.
டேய் அதுல என்ன லிரிக்ஸ் எடுத்து நீ பாடு இப்போ. அது
அவள் முகம்
ஏய் இல்ல,
ரூட்டு ரூட்டு கிட்ட வெயிட் பண்ண, வெயிட் காட்டு காட்டு.
பார்த்து ஸ்டம்பிள்டு, நான் இங்கே தடுமாறினேன்.
ஏ நோ, என்ன பாட்டு பாடு.
Looking at her face I was stumbled.
டேய்,
Shadow little root I will become.
Shadow little root எப்படி வேர்த்து வரும்டா.
டேய் வேர்த்துடா அது.
இல்லடா,
அவர் வேற தூக்கிட்டாரா? டேய்,
ஏய் நோ, இது வந்து
நிழல், அவளோட நிழல் பட்டாலே நமக்கு வேர்க்கோன்றது தான்டா அதுக்கு அர்த்தம்.
வேர்த்து ரோடு வரும்டா. லைஃப்ல மறக்க மாட்டேன்டா. டேய்,
ஷேடோ லிட்டில் ரூட்.
ரூட் நானும் தேடுறேன், வழி தேடுறேன்.
நம்ம வேற ஆரோ யூடியா ஆரோ ஓட்டியா கேட்டோம், ரெண்டுமே இல்ல.
அதான் ஸ்வெட்டுடா அது.
இப்போ நீங்க பார், நீங்க அப்படிதான் போட்டுறீங்க பார்.
என்னது?
அவள் முகம் பார்த்து நான் என்று தடுமாறினேன், நிழல் தோழன் வேர்த்து.
வேர்த்துடா.
வேர்த்துடா.
ஓ,
எந்த வேறுன்னு தெரியலடா அவனுக்கு.
நிழல் தொட ஷேடோ லிட்டில் ரூட்.
ஏய், இங்க பார்ட்டிசிபேட் பண்ற நம்மளடா இவன்டா. வேற என்னடா வச்சிருக்க?
முடியல.
பக்க பக்கம் இருக்கு.
இது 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 இதுக்கப்புறம் கஷ்டமா இருக்கும். இதுக்கப்புறம் கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமா தான் இருக்கு.
சரி சரி சரி, விடு.
டேய் கம்முனுடா, முடியலடா. ஆ தொண்டை வலிக்குது, தொண்டை வலிக்குது.
நீ சொன்ன கஷ்டம் அப்ப புரியல.
ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்குது.
நீ கல்லாட்ட அடைங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். எல்லா கோட்டையும் அழிங்க.
My chest is wobbly. The sky is now curving. The lightning hitting in my house.
ஒளிஞ்சிக்கிச்சா போயிட்டு?
And the moon is shining on me. The moment I saw you disappear and freezed.
இரு, எனக்கு இந்த இதுவே வராது.
Ah
I can't even digest rice.
Rice.
Blabbering me.
Blabbering Miya?
இது கரெக்டாக எழுதிருக்கேன்.
உளறுகிறேன் நானா?
கண்டுபிடிங்க, நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
I can't even digest rice. எனக்கு அதுதான் டவுட்டா இருக்கு. அந்த லிரிக்ஸ் காமி.
கரெக்டாக தான் இருக்கு. கண்டுபிடிடா.
இது யார் படம்?
புலம்பினேன் நானே.
ஏய்
ஏய் அமைதியாரு, அவன் கண்டுபிடிக்கணும்.
இல்ல நீ ஃபர்ஸ்ட் சொல்லு, கரெக்டா வரும்.
நீ கத்துனா கேட்டுரும்.
அதானே தின்ன சோறும் தெரிக்கவே இல்லை.
இல்ல சொல்லாத, அதான் யோசிக்கலாம்.
எங்க ரவுண்டுப்பா?
என்னது போச்சு, அவள் தான் அமைதியார் அமைதியா சொல்லிட்டு இருக்கேன்.
ஐயோ நெஞ்சு அலையுதடி.
ஐயோ நெஞ்சு அலைகிறது, ஆகாயம் இப்போ அலைகிறடி.
செம song. ஆனா அவுட் நீங்க கண்டுபிடிச்சிட்டான்.
ஹரி கண்டுபிடிச்சிட்டா கரெக்ட்.
சரி இப்போ உங்க டர்ன். இல்லைன்னா ஒரு ஈஸி song இருக்கு, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஈஸி ஈஸி song தான் அது. அது யாருக்கு ஒப்புன்னு தெரில.
அதுதான்டா ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கும் சொன்னேன் எங்களுக்கு.
ஐயோ அது song தான்டா.
ஐயோ இது ஈஸியா எனக்கு.
அந்த ஈஸி அப்படின்னு பார்க்கலாம். இரு முதல்ல.
நான் ஒன்று வேர்டு மட்டும் விட்டுறேன். Okay, I two I two dash you robbery will take mafia.
அது இதை கூட நீ கண்டுபிடிக்காம ஒரு சாவுற நீ. நானும் நானும்.
ஏய் இரு, இப்ப நாங்க சொல்லலாமா?
சொல்ல சொல்ல சொல்ல
நாங்க சொல்லலாமா?
இல்ல நீ சொல்லக்கூடாது.
சொல்ல சொல்ல சொல்ல
Time over.
ஏய் ஆண்டி போங்கா இருக்குது. என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா?
வேற லெவலு.
ஏய் சொல்லி குத்திட்டியா இருக்குது?
இல்ல இல்ல இல்ல.
தெரியும் தெரியும் தெரியும். ஆண்டி Genius அவங்க.
I2 I2. ஏய் திருப்பி சொல்லு, திருப்பி சொல்லு.
எனக்கு சத்தியமா ஸ்பீக் ஆகல.
I two I two dash ஒரு வார்த்தை.
ITOOவா?
ஐ
ஆண்டே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த வார்த்தையை சொல்ல முடியாதுப்பா.
ஏய் மூடுறா நாயே. ஈட்டோ ஈட்டோன்னு எழுதிருக்கான்.
ஐ2 கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால்
ஐ டூ
அதான் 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 அதான். கண்ணும் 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 காதல் என்பதே அர்த்தம்.
அர்த்தமா ஷோரா?
கண்ணும் கண்ணும் நோக்கியா நீ கொள்ளை கொள்ளும் மாப்பியா.
ஐயோ.
உங்களால ஒரு லைனை வச்சு நானும் கன்ஃபியூஸ் ஆகி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு சாய இல்லையா?
தயவு செய்து நீங்க அந்த ஒரு லைனை பாடாதீங்க.
சூப்பர் ஆண்டி விட்டுடும் சொல்றாங்களா?
நானே கண்டுபிடிச்சிட்டு இருப்பேன்.
அத வேற கான்பிடண்டா சொன்ன பாத்தியா?
சரி பாடுறா உட்காந்து உட்காந்து.
அவன் மாஃபியான்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ண கூட
என் பாட்டு அறிவாளி நினைச்சேன், எனக்கு மேல இருக்கு.
சூப்பர் ஆண்டி போடுங்க.
Romance romance, this is my chance. My life is in your hand. I am following you like dog. Town is லாஃபிங் at me.
ரொமான்ஸ்க்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
தெரியாது.
ஆமா உங்களுக்கு தெரியாதுதான்.
இதுக்கு ஃபர்ஸ்ட் லைன் சொல்றேன். Love cricket.
காதல்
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 கிரிக்கெட்டு,
கிரிக்கெட்டு விழுந்துடுச்சு விக்கெட்டு. போ, நான் தான் கண்டுபிடிச்சேன்.
அதுல என்ன ரொமான்ஸ் ரொமான்ஸ் வருது?
நானும் தான் ஃபர்ஸ்ட் காதல் கிரிக்கெட்னு.
ஆமா,
ரொமான்ஸ்னா காதல் கிரிக்கெட்டா?
romance romance come on come on to
romance romance இதுதான் என் chance.
Come on.
fall in love with flowers speechless no wind. Why this love yesterday no.
Say it yourself mind.
எனக்கு பாட்டே ஞாபகம் வருது. நீ படிக்கிறதாண்டா எனக்கு பரதேசி.
இது அப்படியே தமிழ்ல எழுதுனா அந்த பாட்டு வந்துருமா?
அப்படிலாம் வரல.
அதான் அப்படிதான் வராது.
அவன் தான் அப்படியே வராது. நீ அங்க பாத்தீங்கன்னா வருவானா? என்ன பாத்துக்கிட்டு இருக்க? அவனா அங்க சிகரெட் இருக்கான்.
ஏ அவன் எதுவுமே சொல்லடா. என்ன
ஐயோ எல்லாம் கீழே பாருங்க.
சரி, கம்மான்னா என்ன?
கமான் தமிழ்ல இது பண்ணுமா இல்ல கமான் தான் வார்த்தையவா?
தமிழ்ல
ரொமான்ஸ் ரொமான்ஸ் போட்டு விட்டுச்சு நாய்.
கமான் கமான்னா
Come on, come on.
Come on come on உன்னைய கூப்பிடல.
இது பொண்ணை கூப்பிடுறதா பையனை கூப்பிடுறதா?
ரெண்டு பேருமே மத்தது கூட்டு போங்க. என்ன சொல்றது?
ஐயோ
பாட்டுல ஒரு பர்டிகுலர் லைன் எடுத்தீங்கன்னா உங்க பாட்டு கரெக்ட்.
வடிவேல் காமெடி படத்துல
வா வா வாங்க வாடி வாடா.
அது எப்படின்னா ஸ்கோப் கொண்டு போலாம்.
எப்போ அந்த படம் தீப?
நல்ல படம் தான் இது.
ஆனா எப்போ வந்து அவனுக்கே தெரியாது.
இப்ப நான் என்ன சொல்றது?
சரி, ஹீரோ வந்து சூர்யா.
சூர்யா வடிவேலு.
சூர்யா வடிவேலா? நிறைய படத்துல நடிச்சிருக்காங்க.
எப்போலாம் சூர்யா வடிவேலு நடிச்சாங்க?
ஆனா இந்த நாய் அந்த மாதிரி பாட்டு
சரி, ஹீரோயின் சொல்றேன், நயன்தாரா.
வாராயோ வாராயோ காதல் கொல்ல
போடு போடு போடு.
பூலோகம் வேண்டாம், காற்று வெல்ல.
டை பிரேக்கர் ரவுண்டா ரெண்டோட தான் பாடுவேன், க்ளூ எல்லாம் கிடையாது.
டேய் நீ தயவுசெய்து பாடாதடா,
When the cow dies, man eats.
போய்
மனுஷன் மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டிய.
ரொம்ப ஈஸியா இருக்குது.
முடிஞ்சு அவதான்.
அது ரீசெண்ட் டைம்ஸ்ல விஜய் ஆண்டனி வைபிங்ல தான் இருக்கும்.
டேய் நான் பாட மாட்டேன்டா, ரொம்ப ஈஸியா இருக்குடா அது.
ஏ, என்ன?
என்ன கவு டெட்டுனாலே தெரிஞ்சிருச்சு.
அதான் வந்து கோடைஸ். டேய் இதெல்லாம் ஒரு பாட்டுன்னு சொல்லாம நீ இப்ப பாடு இருக்க.
நான் பாடிட்டேன்ல, கேம் அதானே.
டேய் இதெல்லாம் ஒரு பாட்டுன்னு எடுத்து வந்துக்கிறான் பாரு.
அதெல்லாம் கதை கிடையாதுப்பா.
ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நீங்க வின்னு, செகண்ட் ரவுண்ட் நீங்க வின்னு, தேர்ட் ரவுண்ட் டம் ஷரப்.
அது என்ன போனு? எடுறா அந்த phone.
IPhone
This is not a joke.
சிரிக்கிறாங்களே.
அவங்க எல்லாத்துக்கும் தான் சிரிப்பாங்க.
இப்போ ரவுண்ட் 3டா டம் ஷரப். ஓகேவா? 4 song ஆளுக்கு ஒன்று தருவேன், உனக்கு ஒரு நிமிஷம் டைம் தருவேன். அதுக்குள்ளே அவர் சொல்லி அவர் கண்டுபிடிக்கணும். இல்லையா இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படியே.
Okay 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 okay.
Time start ஆகுதா?
இது ready start.
Start.
Love love அலைகள் காதல் ஓவியம் காதல் காதலா ஃபர்ஸ்ட் வேர்டு? காதல் அலைகள் மேகம் வா வா.
ஐ எனக்கு தெரியுது, ஐ எனக்கு தெரியுது.
டைமிங் தரா.
30 seconds வரப்போகுது.
பறக்கிறது ஏரோப்ளேனா?
25 seconds
மேகம், மலை. என்னதுடா இது? இதுதான் என்னதுடா?
ஐயோ, எனக்கு தெரியுது.
நீந்துறது, ஸ்விம்மிங் பூல், மீன், மீன்,
45.
காதல்,
10 minutes 10 seconds more.
கொக்கு பரப்பர
இயேசுவே கர்த்தரே என்னை காப்பாத்து.
காதல்,
ஸ்டாப். முடிஞ்சிருச்சு.
என்ன பாடு
காதல்,
லவ்.
அதுதானடா நீ
காதல் கப்பல்.
காதல் கப்,
ஓடை ஓடை.
காதல் கப். ஐயோ ஒரு பாட்டு.
அதான் காதல் கப்பல் ஏறி நீ
அதுதான் அதுதான்
கப்பலா?
போவோமா.
அதுதான் நான் டைட்டானிக் காட்டுறேன், கடலை காட்டுறேன், அது மேல போகும்னு காட்டுறேன், நீந்துறேன், ஸ்விம்மிங் பூலா.
ஏண்டா பைத்தியக்காரா, ஒரு கப்பல் எப்படிடா சொல்லுவீங்க?
சரி, கப்பல் சொல்றேன்.
கப்பல் இப்படி சொல்லிலாம் தெரிஞ்சிருக்க மாடா. என்ன பண்றது?
இவன்ட்ட போய் காட்டின பத்தியா? அதுதான் அதுதான் அதுதான்.
அதுதான் அதுதான். ஸ்டார்ட்.
எனக்கு தெரிஞ்சிச்சு.
இதாண்டி வாழ வினக்கு விலங்க மின்.
ஏய் ஏய் ரீஸ்டார்ட் பண்ணு. இது மாதிரி கன்ஃபியூஸ் பண்றான். ஏய் வந்துரு வந்துரு, நான் எதனா குறுக்கிட்டுமா?
சரி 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 சொல்லு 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 சரி சொல்லு.
ஏய் ரொம்ப ஈஸி.
ஐயோ, சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் சொல்லு, கண்டுபிடி.
இருங்க இருங்க, ஸ்டார்ட் ஸ்டார்ட் இருங்கக்கா.
ஸ்டார்ட்டா? ஸ்டார்ட்
ஐயோ நீங்க வேற.
start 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 start.
டேய் அட இருடா. ஓ அதிகப்படுத்தி 3 2 1 சொல்றா.
எப்படி எப்படி டைம் பண்றான் பாரு.
3 2 1 ஸ்டார்ட்.
நான் நான் நீயா?
நானா நீயா?
நான் உன்னையா?
டேய் ஈஸியா ஒண்ணு சொல்லலாம்டா.
நானு இப்படி. ஐயோ, இது என்ன படத்துல வர?
அவன் தப்பா பண்றானா? அதுதான் முடிஞ்சது கதை.
டைம் அவுட்ல
ஏய் சொல்ல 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 சொல்ல.
எரி சொல்லாத.
யானையா?
கும்கி.
ஏய் அவருக்கு எப்படி
மே பாருமே ஒருமே அப்படியே.
15 seconds more.
எம்ஜிஆர் படமா?
ஏய் வா சொல்றது அவுட் அவுட்.
அவுட்.
என்ன சத்தமே வரக்கூடாது. சைலன்ஸ்.
என்ன அவ்வளவுதான் டைம் அவுட்.
Over time.
Time அப் சொல்லுமே.
என்ன படம்?
ஆண்டி யானை என்ன சொல்றா?
நான்
ஆணை
ஏண்டா டேய் ஏண்டா டேய் இப்படின்னு ஒண்ணு இருக்கு, இப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
எம்ஜிஆர் பாட்டா?
எம்ஜிஆர் மேனரிசம்லாம் தெரியாது, நான் படமே பார்த்தது
எம்ஜிஆர்
நான் கூட பண்ணல,
இல்லடா.
பாட்டா?
பண்ணல இப்போ.
இது எம்ஜிஆர் பாட்டா?
ஆண்டி நான் ஆணையிட்டால்
நான் ஆணையிட்டால் அப்படின்னு சொன்னேன்ல ஆண்டி,
ஐயோ, நான் புது படம்லாம் நினைச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது நடந்து விட்டா.
அதனால தான் உங்க ஹீரோவோட பேருன்னு சொன்னேன் நான் உங்களை.
அவனுக்கு இப்படியே எம்ஜிஆர் பண்ணுவாரா?
ஏ இப்படிலாம் ஓடுவார் அவரு எப்படிதான்
டேய், அது இப்படி
அது பின்னாடி கை கட்டிடுவாரு. அது
எனக்கு தெரியாதடா அந்த மாதிரி படம்.
டேய், இப்படி
ஆண்டி தெய்வ திருமகள் நினைச்சிட்டு.
நான் உண்மையில புது படம்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீங்க வா.
விஜயகாந்த் வராரு.
அதுக்கு இப்படி காட்டாலே போதுமே.
எனக்கு தெரியாதுடா அவரோட மேனரிசம்லாம். நான் பாட்டு தானே கேட்டிருக்கேன்.
இப்படி பண்ண பாருடா, அங்க நிக்கிறாரு.
என்ன இதுவா?
இல்லையா? நாளைக்கா?
இன்னைக்கு
லவ் இல்ல, என் மேல நான் பொண்ணு, பொண்ணு காதல் வேணாம் மச்சான் வேணாம், இந்த பொண்ணுக்கு காதல். எப்படி சூப்பரா சொன்னாங்க.
ஸ்டார்ட்.
ஃபோக்கஸ் வச்சுக்கோங்க,
நீங்க நான் நான்
ம்ஹும். என்ன ஊகம்?
சவுண்ட் வரக்கூடாது.
சாமி
வாயெல்லாம் திறக்கிறாங்கடா.
ம்ஹும்.
தெய்வம் அம்மன் அம்மன்
பாட்டி பாட்டி ஆச்சி அம்மா.
ஔவையாரா? ஔவையார் பாட்டா? நீங்க ஏன் கம்முனு இருக்கீங்க? தடி கிழவி பாட்டி கிழவியா பாட்டி.
ம். ம்.
நீங்க யாரா? நீங்க யாருன்னு கேக்குறீங்களா?
நெக்ஸ்ட் லைன் சொல்லு, நெக்ஸ்ட் வேர்ட் சொல்லு.
கண்டுபிடிச்சிட்டியா?
எனக்கும்
நானும் கண்டுபிடிச்சிட்டேன்.
பாட்டியா? அத்தை மணி மெத்தை.
Easy song.
ஐயோ, வேற வார்த்தை சொல்லுங்க, வேற வார்த்தை.
ம்.
குழந்தை பாப்பா
ம்ஹும். ம்.
ஏன் நீ வாந்தி வர?
தாய் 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 தடி.
ம். ம். ம்.
டேய்
டேய் என்னடா
Time up, time up, time up, time
Time up.
தாய்
Time up.
up.
தாய் கிழவி, தாய் கிழவி.
கிழவி சூப்பரா சொன்னாங்கடா அவங்க.
எவ்வளவு ஈஸியா இருந்துச்சுடா நாயே.
தண்ட கருமமே.
Winner is Aryan Atti.
காசு போடுறா.
தரேன்டா, அஜீவ பண்றேன்.
ஜிபே எல்லாம் இல்ல, நான் நம்ப மாட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
1000 ரூபாய் வரல மக்களே, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன் நான் நாய.
இந்த வீடியோ செம்ம பண்ண
1000 ரூபாய் வரல, 1000 ரூபாய் வரல இன்னும்.
இருடா முடிச்சிருவோம்டா, ஆற போட்டுக்கோடா. இந்த வீடியோ செம்ம ஃபன்னா போச்சு எங்களுக்கு.
1000 ரூபாய் வரல, 1000 ரூபாய் வரல.
உங்களுக்கும் ஃபன்னா போயிருக்கும், உங்களுக்கும் ஃபன்னா இருந்திருக்கும்.
வரல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாங்களாம் போயிட்டு திக் ஷேக்ல போயிட்டு ஒரு மில்க் ஷேக் குடிக்க போறோம்.
பொய் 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 பொய்.
பாய்.